Hello எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இன்றைக்கி அடீனியத்தோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அடீனியத்தோட சேல் வீடியோ போட்டு வந்து ரொம்ப நாளாச்சு. எங்களோட தொடக்கமே வந்து அடீனியத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீடியோ போடுறதே இல்லை. நீங்கள் பார்க்குற இதில் இருக்கக்கூடிய அடீனியம்ஸ் எல்லாமே வந்து மழை, ரொம்ப வெயில், ரொம்ப குளிர், பெருமழை இதெல்லாம் கடந்து வந்த பிளான்ட்ஸ் தான் இது எல்லாமே. ஏன்னா நான் வந்து லோட்டஸ் டியூபர் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்ததுனால நிறைய இது பிளான்ட்ஸில் வந்து ஃப்ளவர் வரும். ஆனால் எனக்கு வந்து அதை வீடியோவில் காமிக்கிறதுக்கான டைம் இருக்காது, ஒன்று ஒன்றா காமிக்கிறதுக்கான டைமும் இருக்காது. நம்மக்கிட்ட வேறு பிளான்ட்ஸும் வந்து சேலுக்கு இருக்கிறதுனால. அப்போ இப்போ என்னென்னா அடினியம் சீசனாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குது. அதனால நான் வந்து நினச்சேன், சரி ஓகே நமக்கு வந்து சேல் வீடியோவை வந்து இதை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் வந்து இன்றைக்கி சேல் வீடியோ போட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணிகிட்ருக்காங்க இப்போவும். அப்போது இதில் இருக்கிற பிளான்ட்ஸோட சைஸும் அதே மாதிரி ஃப்ளவர்ஸும் காமிக்கிறேன். எல்லாமே காமிக்கல, நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் எடுத்து வச்சுட்டு அதை வந்து நான் வந்து வீடியோவில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அதோட சைஸும் பாருங்கள். இதில் நான் காமிக்கிற எல்லாமே நம்மக்கிட்ட அடீனியம் வந்து எல்லாமே வந்து வெறும் இருநூறு இருநூற்றி ஐம்பது ரூபா தான். அதுக்கு மேலே வந்து எந்த ரேட்டும் கிடையாது. இந்த சைஸில் வரக்கூடிய பிளான்ட்ஸ் எல்லாமே இருநூறு இருநூற்றி ஐம்பது ரேட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போது ஒவ்வொன்றா வந்து நமக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஃப்ளவர். நல்ல ஒரு எல்லோ, டார்க் எல்லோயில் எடை எடையாக அங்கங்கே அந்த பிங்கு கலர் தொட்டது மாதிரி ஒரு சூப்பரான பூ. இதில் வந்து ரெண்டு பட்ஸ் இருக்குது, ஒரு பூவும் வந்துருக்குது. இந்த சைஸில் தான் இருக்குது. கேடக்ஸ் வந்து இந்த சைஸில் தான் இருக்குது. இதோட ரேட்டு வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. அதே மாதிரி இது பாருங்கள், ஒரு ஃப்ளவர் தான் நிறைய அடுக்கடுக்காக நிறைய ஃப்ளவர்ஸ் நிற்கிறது மாதிரி இருக்குது. ரொம்ப பெரிய கேடக்ஸு, ரொம்ப பெரிய கேடக்ஸாக இருக்குது. இதோட ரேட்டும் வந்து இருநூற்றம்பது ரூபா தான். சைஸும் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சில வெரைட்டிஸ் வந்து இருநூறுவா, வெரைட்டியை பொறுத்து இருநூறு இருநூற்றம்பது ரூபா அவ்வளோ ரேட்டு தான். இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அழகான பூன்னு பாருங்கள். இது வந்து லைட்டு பேபி பிங்கில் இந்த மாதிரி நல்ல டார்க்காக வந்து ரெட் கலர் வந்திருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குல்ல இந்த பூ. இதுலேயே வந்து பட்ஸ் நிற்குது. இப்போ வந்து அடீனியம் சீசன் தான், நமக்கு நிறைய வந்து ஃப்ளவர்ஸ் நிற்குது. நான் வந்து எல்லாமே வீடியோவில் காமிக்கலை. என்ன பெரிய கேடக்ஸ்ன்னு பார்த்தீங்களா? அப்போ நம்ம பிளான் பாக்கெட்டில் கொடுக்குறது எல்லாமே வந்து மீடியம் சைஸில் வரக்கூடியதும் கொஞ்சம் பெரிய கேடக்ஸுமாக வரக்கூடிய பிளான்ஸு தான் வந்து நான் இருநூறு இருநூற்றம்பது ரேட்டுக்கு வந்து சேல் பண்ண போகிறேன். இப்போ யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி சைஸு வேணும்னு சொல்கிறவங்களுக்கு வந்து சைஸும் வந்து அனுப்பி தரதாக இருக்கும். இதை பாருங்கள், நல்லா வந்து ஒரு பிங்கும் அதே மாதிரி ஒயிட்டு மிக்ஸ் ஆனது மாதிரி ஒரு கலர். கேடக்ஸை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ பெரிய கேடக்ஸ். இந்த பிளான்ட்டோட ரேட்டு வந்து இருநூறுவா. அது எல்லாமே வந்து நம்ம பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து ப்ரூன் பண்ணி விட்ட பிளான்ட்ஸு. உங்களுக்கு வந்து நிறைய பிரான்ச்சஸ் இதில் இருக்குது. இப்போ நான் இப்போ இது இந்த பிளான்ட் வந்து இருநூறுவா சொன்னேன்னா இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பிரான்ச்சஸ் இருக்குது. அப்போது இன்னும் கொஞ்சம் கூட இந்த பிளான்ட் வந்து பெருசாச்சுன்னா உங்களுக்கு அப்படியே போன்சாய் டைப்பில் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்த பிளான்ட்டு பாருங்கள், டார்க் ரெட்டு, நல்ல ஒரு டார்க் ரெட்டில் வந்திருக்கக்கூடிய ஃப்ளவரு. இதோட கேடக்ஸை பாருங்கள், எவ்வளோ பெரிய கேடக்ஸ்னு பாருங்கள். பார்த்தீங்களா? இது வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. இதில் பாருங்கள் எவ்வளோ ஃப்ளவர் வந்திருக்கு. ஆனால் பிளான்ட் வந்து கொஞ்சம் சின்ன பிளான்ட்டாக தான் இருக்குது. இது பாருங்கள், இதோட ரேட்டு வந்து இருநூற்றம்பது ரூபா. ஃப்ளவர் வந்து பக்கா ஃப்ளவராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே எடை எடையாக அந்த ஸ்ட்ரைப்பும் ஒரு மாதிரி பிங்கு, ரெட்டும் பிங்குமான ஒரு ஷேடுமா இருக்குது. நல்ல ஒரு ஃப்ளவர். எத்தனை பூ இதில் நிற்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? ஒரு ஆறு பூ ப பக்கத்தில் இருக்குது. அவ்வளோ சூப்பரான ஃப்ளவர் இது. இதோட ரேட் வந்து இருநூற்றம்பது ரூபா. அடுத்ததாக பாருங்கள், ரொம்ப சூப்பரான அந்த ஒரு டைப்பில் தான் கொஞ்சம் வித்தியாசமான இன்னும் டார்க் கலரில் வரக்கூடிய ஒரு ஃப்ளவரு. அதே மாதிரி தான் ஒயிட்டு, எல்லோ, பர்பிள் இந்த கலர்லேயும் வந்து பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போது இது வேணும்னு சொல்கிறவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நான் வந்து பெருசாக எடுத்து சொல்லலை, சைஸுக்கு காமிக்கிறதுக்கு தான் இந்த வந்து ஃப்ளவர்ஸை நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த சைஸில் வரக்கூடிய பிளான்ட்ஸ் எல்லாம் தான் நம்ம வந்து இருநூறு இருநூற்றம்பது ரூபா ரேட்டில் வந்து கொடுக்குறோம். சின்ன பிளான்ட்ஸு கிடையாது. நீங்கள் வந்து ஹிந்திக்காரங்க கிட்ட வாங்குறது மாதிரி, நார்த்தில் வாங்குறது மாதிரி சின்ன ஒல்லி கம்பில் வரக்கூடிய பிளான்ட்ஸு கிடையாது. இதெல்லாமே வந்து நல்ல ஒரு நல்லபடியாக வந்து மீடியம் சைஸானையும் பெருசானையும் கேடக்ஸில் வரக்கூடிய பிளான்ட்ஸு. அப்போ இந்த அடீனியம் பிளான்ட்ஸ் வந்து யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்மியான விலையில தான் கொடுக்குறோம். ஒயிட் கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இதில் வந்து பட்ஸும் நிறைய வந்துருக்குது. அப்போது நம்ம கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்து மறக்காமல் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you அம்மா, பாய்.